ஒரு பெண் மிகவும் பதற்றமாக ஓடி வந்து, டாக்டர், எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒவ்வொரு நாளும் என் கணவர் எந்த காரணமுமின்றி கோபப்படுகிறார், நிதானமின்றி கத்துகிறார். இது எனக்கு பயமாக இருக்கிறது என்று டாக்டரிடம் சொன்னாள். அதற்கு என்னிடம் ஒரு சிறந்த மருந்து இருக்கிறது. உங்கள் கணவர் கோபப்படும்போது ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து உங்கள் வாயில் ஊற்றிக்கொள்ளுங்கள். அதை அவர் அறையை விட்டு வெளியேறும் வரை அல்லது அமைதியாகும் வரை விழுங்க வேண்டாம் என்று டாக்டர் ஆலோசனை சொன்னார். இரண்டு வாரங்களுக்குப் பிறகு அந்த பெண் டாக்டரிடம் மகிழ்ச்சியாக திரும்பி வந்து, என் கணவருக்கு இப்போது கோபம் வருவதில்லை. அப்படியே கோபம் வந்தாலும் உடனே நீங்கள் சொன்னதைப் போல தண்ணீரை என் வாயில் ஊற்றிக்கொள்கிறேன், அவரும் சாந்தமாகி விடுகிறார் என்று சொன்னாள். மேலும், வெறும் தண்ணீர் அதுவும் என் வாயில் வைத்துக் கொண்டால் எப்படி அவருடைய கோபம் போய்விடுகிறது என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். அதற்கு டாக்டர் என்ன சொல்லியிருப்பார்? உங்களுக்கு தெரியுமா?